வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 7500 சப்ஸ்கிரைபர் எனக்கு பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அதானி மோடி ரெண்டு பேர் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சியாக இருக்கும். இவர் எப்படி அரசியலில் முதலமைச்சராக இருந்து அப்படியே பிரதமராகி அசுர வளர்ச்சி அடைஞ்சாரோ அதே மாதிரி அதானி தொழிலதிபராக சாதாரணமாக இருந்த ஒரு அதானி உலக பணக்கார வரிசையில் ரெண்டாவது இடத்துல வருகின்ற அளவிற்கு, முதல் இடத்த கூட ஒரு பீரியடில் பிடிச்சார் நினைக்கிறேன். அந்த இடத்தில் வருவதற்கு அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி ஏற்பட்டது. இதை வந்து நம்ம இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல் அவர்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற போல் முதல்ல இந்தியாவில் எல்ஐசியிலேருந்து வங்கிகள் முதல் கொண்டு எல்லாத்தையும் மோடியோட அதிகாரத்தை வைத்து அவருடைய சப்போர்ட்டில் எல்லாத்தையும் சுவாகா பண்ணி பல வங்கிகள் வந்து திவாலாயிடுச்சு. ஐசிஐசிஐ, அப்புறமா வந்து இந்தியன் பேங்க், அது எல்லாமே நிறைய பேங்க்குங்க திவாலாகி எல்லாத்தையும் வந்து மெர்ஜ் பண்ணுறேன் மெர்ஜ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு டம்மி ஃபைனான்ஸ் மினிஸ்டரை போட்டுட்டு சொல்கிற இடத்துல நீட்டுற இடத்துல கையெழுத்து போடுற மாதிரி ஒரு ஆளை போட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது நம்மலாம் வங்கிகள்லாம் இணைக்கிறாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்கு இதெல்லாம் திவால். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். அவங்க செய்ததெல்லாம் என்ன, அந்த அதானி மீது இன்றைக்கி அமெரிக்கா எதனால் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்குது, இது எந்த அளவுக்கு போகும், இதனால் என்னெல்லாம் நடக்கும், மோடி எப்படி இதில் இன்வால்வ் ஆவார், அடுத்தது இப்போ சுப்பிரமணிய சாமி வந்து இந்த கேஸ் வந்து நடக்கும் பொழுது கண்டிப்பாக மோடியை இதில் அக்யூஸ்டாக சேர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சுப்பிரமணிய சாமியே சொல்லியிருக்காரு. இது எந்த மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வங்கிகளை வந்து ஏன் இணைக்கிறாங்க, இதோடைய சூட்சுமம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போது நான் என்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு வச்சுங்களேன். modiji என்ன பண்ணுவாருன்னா, என்னுடைய நண்பர் அதானிக்கு வந்து ஒரு 50,000 கோடி லோன் கொடு அப்படின்னு வங்கிக்கிட்ட சொல்லுவார். சரிங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு இயர்லி டர்ன் ஓவரே 1,00,000 கோடி தான், இதில் எப்படி 50,000 கோடி 75,000 கோடி ஒரே ஆளுக்கு நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா, சரி, அப்புறம் என்ன இதே மாதிரி இன்னும் ஒரு 2-3 பேங்க்கை சேரு, இப்போ எவ்வளோ ஆகுது, இங்கே 1,00,000 கோடி டர்ன் ஓவர், அவங்க 1,00,000 கோடி டர்ன், மொத்தம் 4,00,000 கோடி டர்ன் ஓவர். இதுலேருந்து நீ 50,000 கொடுக்கலாம்ல, 50,000 கோடி தரலாம்ல, ஓகே, வங்கியெல்லாம் இணை.
இப்போ இது நான் சொன்னதை செய், சரி ஓகே, அப்படி கொடுத்த பணங்கள் தான். புரியுதா இப்போ உங்களுக்கு? ஒரு ஆள் கையில் வந்து 10 ரூபா தான் இருக்குது, சரிங்களா? அவன் கையில் போய் நம்ம 8 ரூபா 9 ரூபா கேட்டோம்னா, நானே 10 ரூபா தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா, அப்படியா சரி உங்க கூட ஒரு 10 பேரை சேர்க்குறேன், அவங்க கையில் எல்லார் கையிலையும் 10 10 ரூபா, மொத்தம் உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது? 100 ரூபா இருக்குது, நான் அதில் இப்போ 8 ரூபா கொடு. இந்த மாதிரி வங்கிகளை இணைத்து அதானியை வளர்த்து விட்டார். அதுவும் அதானி இப்போ வந்து இது அமெரிக்கா வந்து நம்ம ஒரு இந்தியர்கள் மேலே, தொழிலதிபர் மேலே அங்கே வந்து தொழில் செஞ்சு லஞ்ச பணம் கொடுத்து தொழிலை செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்லி வழக்கு போடும்போது நம்மெல்லாம் வந்து என்ன இந்திய யாருமே வந்து லஞ்சம் கொடுக்கலையா வாங்கலையா, எப்படி நம்ம இந்தியர்கள் யாரும் போய் அங்கே தொழில் பண்ணக்கூடாதா, இப்படியெல்லாம் நம்ம வந்து தேசப்பற்று நேஷ்னல் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பேசலாம் சங்கிங்க மாதிரி. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கிற எல்லா தொழில் அதிபர்களுக்காகவும் அங்கே அவங்க எல்லாரும் போய் அங்கே அமெரிக்காவில் தொழில் பண்ணுறாங்க, எல்லாருக்காகவும் மோடி சப்போர்ட் பண்ணுறாருன்னா சந்தோஷம். இமய முதல் குமரி வரை இருக்கிற தொழிலதிபர்களுக்கெல்லாம் அமெரிக்காவில் தொழில் செய்வதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார் மோடி என்றால் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், நம்மளும் சப்போர்ட் பண்ணலாம். சரி ஏதோ ஒன்று அது எதையா பெருசு பண்ணுறீங்க அப்படின்லாம் பேசலாம். ஆனால் இவர் குஜராத்திங்களை மட்டும் கோடீஸ்வரர்களாக ஆக்க வேண்டும். அதுலேயும் வந்து அதானி இவருடைய நண்பர்னா அவர் மட்டும்தான் மொத்தம், அதானி மட்டும் உலக பணக்கார வரிசையில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்காக மட்டும் ஃபேவர் பண்ணும்பொழுது இதை எப்படி நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சப்போர்ட் பண்ண முடியும்? அது மாதிரி முடியாது. இவர்களுடைய சீட்டிங் என்னன்னு சொன்னால், நம்ம இதை பேஸ் பண்ணி ஒரு ஹிந்தி படம் கூட வந்தது, குருன்னு சொல்லிட்டு. அதே டாட்டிக்ஸ் தான். அதை வந்து அவர் மறைமுகமாக படம் எடுத்து போட்டாங்க. இவருடைய சப்ஜெக்ட் அதே தான். கப்பலில் வந்து வெறும் காலி டப்பாங்களை ஏற்றிட்டு அதுக்கு இன்சூரன்ஸ் போடுவார் பாருங்கள். அதை வந்து அதுக்கு ஷேர் ரிலீஸ் பண்ணுவார். வெறும் காலி டப்பா தான் இருக்கும். கப்பல் ஃபுல்லாக வந்து சரக்கு போகிற மாதிரியும் சரக்கு இருக்கிற மாதிரியும் இன்சூரன்ஸ் போட்டு பல கோடி அதில் காமிச்சு இந்த தொழிலுக்கு எல்லாரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒன்றுமே காலி பெருங்காய டப்பாவை காமிச்சு அந்த வாசனையை காமிச்சு ஃபுல்லாக ஷேருங்களை விற்றுறது, அந்த பணத்தை உள்ளே கொண்டு வந்து இதை தான் வந்து ஹிண்டன்பர்க் வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்டப்பவே அவருடைய பணக்கார வரிசையில் இருந்த 3வது இடம் 24வது இடத்துக்கு போயிடுச்சு. அதுலேருந்து சரிவு ஆரம்பிச்சு. இப்போ வந்து எதனால் இவங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அமெரிக்காவில் அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போது அதானியின் க்ரீன் ப்ராஜெக்ட், அதாவது கரண்ட்டு தயாரிக்கிற நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான அந்த பசுமை கரண்ட்டு க்ரீன் ப்ராஜெக்ட்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் இவங்க வந்து ட்ரம்ப் ஜெயித்த மறுநாளே அதானி வந்து எக்ஸ் வலை பக்கத்தில் வந்து பயங்கரமாக பாராட்டி, நாங்கள் வந்து 25,000 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், 25 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அந்த இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய நாட்டில் நாங்கள் பெரிய வளர்ச்சியை கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா ஃப்ளாகு, இந்தியன் ஃப்ளாக்லாம் போட்டு படம்லாம் போட்டு அப்படியே அமெரிக்காவே செழிப்பு, இவரால் செழிப்பு அடைஞ்சிடற மாதிரி இது அந்த மாதிரிலாம் ஒரு ட்விட்டர் போட்டிருந்தார். ட்ரம்ப் வந்தவுடனே மோடிக்கு ரொம்ப ட்ரம்ப் நெருக்கம், இன்னும் பயங்கரமாக செய்யலாம் அப்படின்ற ஒரு ஃபுல் ஸ்விங்கில் இறங்குனது தான் பெரிய தவறாகி. ஆக்சுவலாக வந்து இவங்களோட கொல்ல மாதிரி தானே கேப் மாதிரி தானத்தெல்லாம் அவங்க ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாலே கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. வச்சுட்டு என்ன தான் பண்ணுறாங்கன்னு தான் விட்டு பிடிக்கலான்னு சொல்லி பார்த்துன்னுக்குறாங்க. தேர்தல் இதெல்லாம் வந்து இப்போ முடிஞ்சு 7 நாள் கூட ஆகலை, ட்ரம்ப் ஜெயிச்சு மொத்த கார்ப்பரேட்டுமே தலைக்கீழாக மாறி மொத்தம் இவர் மேலே 54 பக்கம் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. யார் மேலே? அதானி மேலே. சரிங்களா? அங்கே வந்து நியூயார்க் என்ஃபோர்ஸ்மெண்ட் சஞ்சய் வத்வா அவர் தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு, எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது. சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இவங்க இந்த க்ரீன் ப்ராஜெக்ட் மூலயமா நாங்கள் வந்து அமெரிக்காவில் இதை வந்து பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கம்பெனியை, அந்த அமெரிக்காவுடைய ப்ராஜெக்டை இவங்க வந்து எடுக்கிறாங்க. அதை எனக்கு கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக அமெரிக்காலே பெரிய பெரிய கம்பெனிங்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் இவங்களே என்னுடைய ஷேர்ஸை நீங்கள் வாங்குங்க. எப்படின்னா, இப்போ வந்து ஒரு டப்பா, சோப்பு டப்பா, பெரிய பெரிய பனியன் துணிகள்லாம் வச்சு ஒரு பிளாட்ஃபார்மில் விற்கிறோம். என்ன பண்ணுவோன்னா, அவங்க ஆளுங்களே ஒரு 5-6 பேரை வந்து வேலை பேசுகிற மாதிரி, அவங்க வாங்குற மாதிரி, நல்லா சீப்பாக இருக்குதே அப்படின்னு சொல்லி வாங்குற மாதிரி முதல்ல செட்டப் பண்ணுவான். அதை பார்த்துட்டு பப்ளிக் வந்து சேர்ந்துடும், வாங்குறாங்களே சீப்பாக இருக்குதுன்றாங்களே, நிறைய பேர் வந்து வாங்குவோம். இந்த யுத்தியை தான் அதானி கடைபிடிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்காவில் இருக்கிற பெரிய நிறுவனங்களுக்கு எங்கள் ஷேருங்களை நீங்கள் வாங்குங்க, அதுவும் வந்து உங்கள் காசு போட்டு வாங்க வேணாம், எங்கள் காசுலேயே இவங்களது வந்து கிட்டத்தட்ட 2500 மில்லியன் லஞ்சமாக கொடுத்ததா சொல்கிறாங்களா, அது இதுதான். இந்த காசு அந்த கம்பெனிங்களுக்கு கொடுத்து இவங்க காசுலேயே இவங்க ஷேரை வாங்க வச்சு, அப்புறம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவில் இந்த கம்பெனி வாங்கியிருக்கு, இவ்வளோ பெரிய கம்பெனியை வாங்கியிருக்குது இந்த ஷேர்ஸை, அப்போது இது பெரிய லெவலில் வரும், ட்ரம்ப் வேறு ஜெயிச்சிட்டாரு, மோடியும் ட்ரம்ப்பும் இருக்கும், அதானிக்கு வந்து ஜாக்பாட் அடிக்க பயங்கரமாக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இந்த ஷேர்ஸை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து இன்னும் இவர் கைக்கு அந்த ப்ராஜெக்ட்டு வரல. ப்ராஜெக்ட் வரத்துக்கு லஞ்ச பணம் ஆக இந்த மாதிரி யுத்தியை கையாண்டு கொடுத்துருக்கிறார். அவங்க ஷேரை இவங்க காசுலேயே அவங்க ஷேரை வாங்க வச்சு அதை காமிச்சு பல ஷேரில் உள்ளே வர வச்சுருக்காங்க. இதை வந்து மோப்பம் பிடிச்சி இவங்க பேசும்போது அந்த கம்பெனிஸ்லாம் பேசுகிறதெல்லாம் எப்படின்னா, இவருக்கு நம்மால் அதானிக்கு வந்து ஒரு கோடு வேர்டு வச்சு பேசுறது, பிக் மேன், பிக் மேன்ற கோடு வேர்டில் பேசுகிறது, அது இது எல்லாமே இது வரைக்கும் வந்து $600 மில்லியன் சரிங்களா, பாண்ட்ஸ், 600 மில்லியன் ஒர்த் பாண்ட்ஸ், அதாவது நம்மளுடைய பண மதிப்பு 5100 கோடி பாண்ட். இந்த பாண்ட் வந்து விற்றுருக்கிறாரு அமெரிக்காவில். அதையெல்லாம் வந்து நீங்கள் இந்த காசை மட்டும் கொடுத்துருங்க, இந்த 2500 கோடி நான் கொடுத்ததெல்லாம் கணக்கிலே தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் கேட்குறதாகவும், பாண்டை திருப்பி கொடுத்துறேன் அப்படி எல்லாரும் கேட்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தினால 2 லட்சம் கோடி அதானி இழந்தார் ஷேர்ஸில், புஷ்ஷுன்னு சரிஞ்சு போச்சு. இப்போது அதை தான் வந்து மஹுவா மொய்த்தியா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பார்ட்டியில் இருக்க மஹுவா மொய்த்தியா அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. என்னன்னு எழுப்பியிருக்காங்க? இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, எங்கே எது நடந்தாலும் மூக்கு நுழைக்கிற என்டிடிவி, அந்த டிவி, இந்த டிவிலாம் எங்கே போனீங்க? ஏன் இது இந்திய மக்களுக்கு நீங்கள் சொல்லவே இல்லை? அவ்வளோ அந்த அளவுக்கு பத்திரிகை வந்து அவ்வளோ மட்டமாக போயிடுச்சா? இந்த விஷயம் கூட தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தெரிஞ்சு போடாமல் இருக்கிறீங்க, ஏன் நம்ம இந்திய மக்களுக்கு இது தெரிய வைக்குமா? இப்போ எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அதில்? இது வரைக்கும் வந்து 600 மில்லியன் கலெக்ஷன் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் இந்த நியூஸை வந்து போட்டிருந்தா அன்றைக்கி அதோட யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்கல்ல, நீங்கள்லாம் எங்கே போனீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்கிறாரு? இது வழக்கு அவங்க பதிவு செஞ்சால் அடுத்தது மோடியை இதில் சேர்ப்பாங்க. அதே மாதிரி ஆந்திரா, பல மாநில அதிகாரிகள், மோடி சொல்கிறது தானே இவங்கெல்லாம் செய்வாங்க, பல மாநில அதிகாரிகள் வந்து இதில் லாக் ஆவாங்க, எல்லாருமே மாட்டிப்பாங்க. இது பெரிய இஷ்யூ. இதனால் நிம்மதியை இழந்த நம்ம பாஜக தலைமை, அவர் modiji, Amit Shah ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு தலைவலியாக போய் இப்போது அதுதான் வந்து சொல்கிறார் ராகுல் வந்து அதானியை உடனே கைது செய்யணும். ஏன்னா அவர் இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறி இருக்கார், இந்தியன் லாவையும் மீறி இருக்கார், இன்டர்நேஷ்னல் லாவையும் மீறி இருக்கார். ஆனால் இங்கே சுதந்திரமாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். எப்படி அந்த மாதிரி விடலாம்? இமீடியட்டாக வந்து அதானியை அரெஸ்ட் பண்ணுங்க. அதானி வேற மோடி வேற அப்படின்னு கிடையாது. அதானியும் மோடியும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அதே தான் இப்போ சொல்கிறோம். அதனால் மோடி அவர்களுடைய அந்த பிம்பம், நாங்கள் ஊழலே பண்ணலை, ஊழலற்ற ஆட்சி, நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க, மத அரசியலை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ணுற இந்த விளையாட்டு சித்து விளையாட்டுகள் எல்லாமே சரிய தொடங்கிவிட்டது. மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா இவர்களுக்கு யாரும் ஓட்டே போடலை, இவர்களுக்கு பாஜகவினருக்கு யாரும் மக்கள் ஓட்டு போடல, இவிஎம்ல மோசடி பண்ணியிருக்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக இந்த மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா தேர்தல் நல்ல அப்படியே பளிச்சுன்னு எடுத்து காட்டு. ஏன்னா இந்த மாதிரி இவ்வளோ லீடிங், இந்த மாதிரி வெற்றியை வந்து பாஜகவினரே யாருமே எதிர்பார்க்கல. அதாவது திருட தெரிஞ்சால் கரெக்டாக திருட தெரியாமல் தானே மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 5,40,000 ஓட்டு எவ்வளோ ஓட்டு விழுந்ததுன்னு சொல்கிறாங்களோ அதை விட எக்ஸஸாக 5,40,000 ஓட்டு அதிகமாக விழுந்துருக்கு. எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு இவங்களே வகையாக மாட்டிக்கிறாங்க. எவ்வளோ போடணும், 1 லட்சத்துக்கு எத்தனை சைபர் போடணும்னு தெரியாமல் நிறைய சைபர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை செஞ்சு தான் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு கிராமம், அந்த கிராமத்தின் இது அந்த கிராமத்தின் பேர் வந்து அவதான் கிராமம். இந்த அவதான் கிராமத்தில் இருக்க ஒட்டுமொத்த மக்களும் வந்து ஒன்றா சேர்ந்து நாங்கள் யாருமே பாஜகவுக்கு போடல, ஒட்டுமொத்த பேரும் காங்கிரஸுக்கு தான் வாக்களிச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு போய் சேரலை, ஜீரோ காட்டுது எங்கள் ஏரியாவில். நாங்கள் எல்லாருமே எங்கே வேணால் வந்து சொல்கிறோம் சத்தியம், நாங்கள் எல்லாரும் காங்கிரஸுக்கு தான் போட்டோம், எப்படி ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு விடாமல் ஜீரோ காட்டும் அப்படின்ற மாதிரி காரி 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 துப்புறாங்க இந்த மகாராஷ்டிரா வெற்றியை. ஏன்னா மக்களே காரி துப்புற அளவுக்கு, கரடியே காரி துப்புற அளவுக்கு காரி முழிந்து விட்டது பாஜகவினுடைய தேர்தல் வெற்றி. எல்லாருக்குமே தெரிஞ்சு, அதாவது கொஞ்சம் ஒரு அப்பா பேக்கெட்லேயே திருடுறான்னு சொன்னால் ஒரு 1000 ரூபா வச்சுருக்கிற ஒரு பேக்கெட்டில் வச்சுருந்தாருன்னா அதில் ஒரு 50 ரூபா 100 ரூபா திருடுனா அவருக்கு தெரியாது. 990 ரூபாய் திருடுனா எப்படி தெரியாமல் இருக்கும்? அந்த மாதிரி மாட்டிக்கொண்டார்கள். இனி பாஜகவிற்கு சரிவு ஆரம்பம், மோடி பிம்பம் சரிய துவங்கிவிட்டது. இப்போ ஃபோன் போட்டு அவர் ட்ரம்ப்பு கிட்ட கெஞ்சிக்கின்னு இருப்பார், எப்படியாவது அதானியை காப்பாற்றணும், மறைமுகமாக இவரையும் காப்பாற்றிக்கிறதுக்கு ட்ரம்ப்பு கிட்ட கெஞ்சற நிலைமைக்கு இந்தியாவுடைய நிலைமை இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குது. இது போல் வரலாற்றில் நம்ம இத்தனை ஆண்டு காலம் இருந்த எந்த பிரதமரும் இப்படி ஒரு தனி மனிதனுக்காக போய் எந்த நாட்டிலும் கையேந்தலை, கெஞ்சலை. அவரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கேஸ்லேருந்து விடுவிக்கிறதுக்காக எந்த ஒரு பிரதமரும் எந்த நாட்டுக்கிட்டையும் தன்னை தன்மானத்தை விட்டு போய் பேசுனதா சரித்திரமே கிடையாது. இப்படி ஒரு தலைமை, இப்படி ஒரு அடாவடி செய்து பிரதமர் பாஜக ஆட்சியிலே இருக்கிறது. மக்கள் எல்லோரும் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறது, மக்கள் புரட்சி ஏற்பட வேண்டும். மக்கள் எல்லோரும் விழிப்புணர்வோடு பாஜக இல்லாத இந்தியாவை உருவாக்கும் பொழுதுதான் நாம் சந்ததிகள் நிம்மதியாக இருக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.